அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் நானூற்று முப்பத்தி ஒன்பது ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஏழு ஜம்பூத்வீப புஷ்கரார்த பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ீம் புஷ்ராபூர்வமந்திர மேரு பரதக்ஷேத் வன ஸ்ரீ அவசானி சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷராதீபூர்வமந்திர மேரு ஸ்ரீ அவசானி சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ஹீம் புஷராதீபூர்வமந்திர மேரு பரதக்ஷேத்ய வதமானவசாணி சுவீ தீர்த்தரமஜனேவாய நமக ஓம் ஹ்ம் புஷராதீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்ய வர்மா கால ஸ்ரீஅவசா சுவாமி தீங்கரமஜனேவாய நமக ஓம் ீம் புஷராூர்வந்திரேரு பரதக்ஷேத்திர வனகாலீ அவசாணி சுவமீ தீங்க பரமஜன தேவாய நம ஓம் கிரீம் புஷ்காரீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத் வர்மானவசி தீர்ங்கர பரமஜனேவாய நம ஓம் கிரீம் புஷ்ராப பூர்வமந்திர மேரு பரதக்ஷேத் வர்மான கால ஸ்ரீஅவசாணி சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்ராபூர்வமந்திர மேரு பரதக்ஷேத்ய வதமான கால ஸ்ரீ அவசனி சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நம ஓம் க்ரீம் புஷ்கரர் ததீப பூர்வ ਮੰத்ரமேரு வரத்சேத்ர ਵਰதಮಾನ காለ ஸ்ரீ அவசானி சுவாமி தீர்த்தங்கர பரமஜன ஜனதேவாய நமோ நமகே